சீனாவின் பீஜிங் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பேராசிரியர் ஜாவோ ஜியலியாங் தலைமையிலான விஞ்ஞானிகள் 74 மில்லிகிராம் எடையுள்ள உலகின் மிக இலகுவான மூளை கட்டுப்பாட்டு சாதனத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த சாதனம் தேனீயின் முதுகில் பொருத்தப்பட்டு 3 நுண்ணிய ஊசிகள் மூலம் அதன் மூளையில் மின்னணு தூண்டுதல்களை அனுப்பி இடது, வலது, முன்னோக்கி அல்லது பின்னோக்கி பறக்க உத்தரவிடுகிறது. சோதனைகளில் தேனீக்கள் 90 விழுக்காடு துல்லியத்துடன் உத்தரவுகளை நிறைவேற்றியதாக ஜூன் 11, 2025 அன்று Chinese Journal of Mechanical Engineering இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வு கூறுகிறது. இந்த தொழில்நுட்பம் இராணுவ உளவு, பேரிடர் மீட்பு மற்றும் மருந்து எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இவை இயற்கையான இயக்கம், மறைவுத்தன்மை மற்றும் சுற்றுச்சூழல் தகவமைப்பு ஆகியவற்றை பெற்றுள்ளன. முன்பு சிங்கப்பூரில் உருவாக்கப்பட்ட சாதனம் இதைவிட 3 மடங்கு எடையுடையதாக இருந்தது. இது பூச்சிகளை விரைவாக களைப்படைய செய்தது. இந்த தொழில்நுட்பத்தில் பல சவால்கள் உள்ளன. முதலாவதாக, தற்போதைய சாதனங்கள் கம்பி மூலம் மின்சாரம் பெறுகின்றன, ஏனெனில் 600 மில்லிகிராம் எடையுள்ள பேட்டரி தேனீக்களுக்கு பறக்க முடியாத அளவு கனமானது. இரண்டாவதாக, ஒரே சமிக்ஞை வெவ்வேறு பூச்சி இனங்களுக்கு வெவ்வேறு பதில்களை ஏற்படுத்துகிறது. இதனால் கட்டுப்பாட்டின் துல்லியம் மற்றும் மீண்டும் மீண்டும் செயல்படுத்தல் திறன் குறைகிறது. மேலும் தேனீக்களின் நீண்டகால ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு பாதிக்கப்படலாம். இது நெறிமுறை கவலைகளை எழுப்புகிறது. பேட்டரி எடையை குறைப்பது, சமிக்ஞை துல்லியத்தை மேம்படுத்துவது மற்றும் சுற்றுச்சூழல் உணரிகளை ஒருங்கிணைப்பது ஆகியவை எதிர்கால ஆய்வுகளில் கவனம் செலுத்தப்பட வேண்டியவை. இந்தியாவுக்கு இந்த தொழில்நுட்பம் பல அச்சுறுத்தல்களை உருவாக்குகிறது. சீனாவின் இந்த ஆய்வு உளவு மற்றும் இராணுவ பயன்பாடுகளுக்கு உகந்ததாக உள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளது. சைபோர் தேனீக்கள் கேமராக்கள் மற்றும் உணரிகளுடன் பொருத்தப்பட்டு இந்தியாவின் எல்லை பகுதிகளில் உளவு பார்க்கவோ அல்லது தரவு சேகரிக்கவோ பயன்படுத்தப்படலாம். இவை மறைவுத்தன்மை மற்றும் 5 கிலோமீட்டர் தூரம் பறக்கும் திறன் கொண்டவை. இதனால் கண்டறிவது கடினம். இந்தியாவின் வடகிழக்கு எல்லைகள் மற்றும் காஷ்மீர் பகுதிகளில் இத்தகைய உளவு சாதனங்கள் பயன்படுத்தப்படுவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையலாம். மேலும் இந்த தொழில்நுட்பத்தை சீனா மற்ற பூச்சிகளுக்கும் விரிவுபடுத்தினால் உளவு மற்றும் தாக்குதல் திறன்கள் மேலும் அதிகரிக்கலாம். இந்தியா இத்தகைய உயிரி தொழில்நுட்ப உளவு முறைகளை கண்டறியவும் எதிர்கொள்ளவும் மேம்பட்ட உணரி அமைப்புகளையும் எதிர் உளவு தொழில்நுட்பங்களையும் உருவாக்க வேண்டும். இந்த தொழில்நுட்பம் மகரந்த சேர்க்கை அல்லது பேரிடர் மீட்பு போன்ற நன்மைக்காகவும் பயன்படுத்தப்படலாம் என்றாலும், இராணுவ பயன்பாடு மற்றும் உளவு திறன் இந்தியாவுக்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலாக உள்ளது.